இவர் ஒரு தமிழ், தமிழ் ஈழம், தமிழ் உணர்வு, அதற்காக தன்னை தியாகப்படுத்தி கொண்டு குடும்பத்தையே பிரிஞ்சு எவ்வளோ காலம் தியாகம் பண்ணியிருக்காருங்கிறது அது ஒரு அந்த தியாகம் ஒரு பெரிய தியாகம்.
என் பேர் இளங்கோவன். எங்கள் குடும்பத்தில் நான் நாலாவதாக பிறந்தவன். எங்கள் அப்பா பேர் நமசிவாயம். எங்களுக்கு அண்ணன் தம்பி நாங்கள் ஐந்து பேர். அஞ்சு பேர்த்தில் கடைசி குட்டி தான் விஸ்வநாதன்.
எல்லாருக்கூடையும் நல்லா பழகுவான். அந்த பொலிட்டிக்கல் லீடர்ஸ்னால் இப்போ வைகோலேருந்து நெடுமாறன்லேருந்து யெச்சூரியிலேருந்து எல்லாருக்கூடையும் நல்லா பேசுவான். நல்ல ஐயா தெரியும், எல்லாருக்குமே தெரியும். எல்லாரும் மகேந்திரன்லாம் ரொம்பவுமே அந்யோன்யமாக இருந்து பழகி வந்தவங்க அவங்க எல்லாருமே. ஏதாவது செழியன் வீட்டுக்கு எல்லாம் போய் உட்காந்து பேசிட்டோம். எனக்கு கூப்பிட்டு போகும்போது ஒரு அரை மணி நேரம் கழிச்சு வாயேன் என்ன வெளியில் வழியெல்லாம் முடிச்சுட்டு நான் செழியன் கூட பேசிட்டு வரேம்மா. விட்டுட்டு வந்துட்டு ஒரு பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் இருந்து கூட இருந்துட்டா பரவாயில்ல, கொஞ்சம் முன்னாடி வந்துட்டோம்னு வச்சுக்கோங்க, நல்லா பேசிக்கிட்டு இருந்தேன் நீ வந்து சேர்ந்துட்ட அப்படிமா. அந்த மாதிரி எனக்கு அந்த அரசியல் ஈடுபாடு அதிகம் உண்டு. மனை நலம் பார்க்கல, மக்கள் நலம் பார்க்குறேன்னு பார்த்தான். மனை நலமும் பார்க்கணுங்கிறது தான் இருந்தது. ஏன்னா அவனுக்கு இருக்கிறது ஒரே ஒரு பையன், அவனுக்கு அவனுக்கு ஒரே ஒரு பொண்ணு தான் இருக்குது. அந்த பொண்ணு பேசுகிறதுக்கு கூட இவன் நேரம் ஒதுக்காமல் இருக்கிறானேங்கும் போது எனக்கு நானும் ஒதுக்கத்தான் செய்கிறேன், அவன் அவன் சில நாளைக்கு கூப்பிடான், சில நாளைக்கு கூப்பிட மாட்டான், யாராவது வந்திருப்பாங்க அப்படிமா. அமெரிக்காவில் இருக்கிற வரைக்கும் நல்லா தான் இருந்தான், ரொம்ப நல்லா இருந்தான். வசதி வாய்ப்புகள் நல்லா இருந்தது எல்லாம். இங்கே வந்து இப்படி போதும்.